அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் வெற்றி யாருக்கு? வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று கூறப்பட்டு வருகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணி. இந்த கூட்டணியில் congress கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, மக்கள் நீதி மய்யம், கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, ஐயுஎம்எல், மனிதநேய ஜனநாயக கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, எஸ்டிபிஐ, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் பல கட்சிகள் திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில congress கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக முன்னேற்றக் கழக கட்சி, அன்புமணி அணியின் பாமக போன்ற கட்சிகள் உள்ளன. மேலும் ஒரு சில கட்சிகள் இவர்களோடு கூட்டணிக்கு வருவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில்தான் கூட்டணி என அறிவித்துள்ளார்கள். இதுவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு யாரும் கூட்டணிக்கு வரவில்லை. எதிர்காலத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோர்கள் வரலாம் என்று கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி தனித்து களமாட தயாராகி வருகிறது. நான்கு முனை போட்டி உறுதியாகி உள்ள இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக யார் வெற்றி பெறுவார்கள் என்பதன் கருத்து கணிப்பை நாம் பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் இரண்டு தனித்தொகுதிகள், ஐந்து பொது தொகுதிகள் இடம்பெற்றுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் யார் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாம் காணலாம். செஞ்சி தொகுதி, இங்கு திமுகவின் சார்பில் செஞ்சி மஸ்தான் அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் ராஜேந்திரன் அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். செஞ்சி மஸ்தான் அவர்கள் அமைச்சராக இடம்பெற்றிருந்தார். இவர் குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து அமைச்சரவையில் தொல்லை கொடுத்ததால் இவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டு தற்பொழுது மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார். வரும் தேர்தலில் செஞ்சி தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மயிலம் சட்டப்பேரவை தொகுதி, இங்கு திமுகவின் சார்பில் டாக்டர் மாசிலாமணி அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி பதினான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த தொகுதி அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் சிவகுமார் அவர்கள் போட்டியிட்டு எண்பத்தோராயிரத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. திண்டிவனம் தனி தொகுதி, இங்கு திமுக வேட்பாளர் சீதாபதி அவர்கள் போட்டியிட்டு எழுபத்தேழாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வி அடைந்திருந்தார். அதிமுக வேட்பாளர் அர்ஜுனன் அவர்கள் எண்பத்தேழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இங்கு கடுமையான போட்டி இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. இருப்பினும் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
வானூர் தனி தொகுதி. இங்கு திமுக தனது கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளரான வன்னியரசு அவர்கள் போட்டியிட்டு எழுபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் சக்கரபாணி அவர்கள் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். வரும் தேர்தலில் இந்த தொகுதியில் திமுகவும் அதிமுகவும் சமபலத்தோடு விளங்குவதால் இந்த தொகுதி இழுபறியில் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதி. இங்கு திமுகவின் லட்சுமணன் அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஓரு வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் எண்பத்தேழாயிரத்தி நானூற்றி மூன்று வாக்குகளை பெற்று தோல்வியடைந்திருந்தார். லட்சுமணன் அவர்களும் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்தான். பொன்முடி அவர்கள் இந்த தொகுதியை விட்டு திருக்கோவிலூருக்கு சி வி சண்முகத்தால் மாற்றப்பட்டார். தற்பொழுது சி வி சண்முகமும் இங்கு தோல்வி அடைந்திருக்கிறார். வரும் தேர்தலில் இங்கு திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி. இங்கு தொடர்ச்சியாக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இறந்து போனதால் இரண்டு முறை இடைத்தேர்தல் நடைபெற்றது. இறுதியாக திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அவர்கள் இங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவரை எதிர்த்து அதிமுக சார்பில் வேட்பாளர்கள் நிறுத்தப்படவில்லை. அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இங்கு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தார். இருப்பினும் திமுக வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலிலும் இங்கு திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதாக கூறப்படுகிறது. திருக்கோயிலூர் சட்டப்பேரவை தொகுதி. முன்னாள் அமைச்சர் கா பொன்முடி அவர்கள் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். அதிமுக வேட்பாளர் கலிவர்தன் அவர்கள் ஐம்பத்தோராயிரத்தி முன்னூறு வாக்குகளை பெற்றிருந்தார். பொன்முடி அவர்கள் தொடர்ந்து சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் பேசியதால் அவரது அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டது, அவரது கட்சி பொறுப்பும் பறிக்கப்பட்டது. தற்பொழுது மீண்டும் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. வரும் தேர்தலிலும் திருக்கோவிலூர் தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. திருக்கோவிலூர் தொகுதியில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் திமுக அதிமுகவிற்கு அடுத்து அதிக பலத்தோடு விளங்குவது பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு யாரோடு கூட்டணி அமைக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதற்கு அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் இங்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. குறிப்பாக திண்டிவனம், வானூர், விழுப்புரம் தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இப்படி பார்க்கும் பொழுது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. அதிமுக கூட்டணியில் அன்புமணி அணி உள்ளது. ராமதாஸ் யாரோடு செல்கிறாரோ அவர்கள்தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள ஐந்து தொகுதிகளில் ஏழு தொகுதிகளில் ஆறு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்றும் ஒரு தொகுதியில் இழுபறி நிலவும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்கு வங்கி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பன்னெண்டிலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி உள்ளது என்றும் நாம் தமிழர் கட்சிக்கு மூன்றிலிருந்து எட்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இவர்களும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். நன்றி.